கதிர்காமம் பாத யாத்திரை செல்கின்றவர்களுக்கு நான் சொல்லுவது, அதற்கு பத்து நாட்களாக உங்களுக்கு தேவைப்படுகிறது. நீங்கள் போங்கள். பத்து நாட்களுக்கு கடவுளை வணங்க வேண்டும் என நினைக்கிறீர்கள். அவ்வளவும் போதுமா? இனிமேல் அடுத்த வருடம் பத்து நாட்களுக்கு மட்டுமா உங்களுக்கு இத்தகைய கடவுள் வணக்கம் தேவை? நீங்கள் எப்பொழுதும் கடவுளை வணங்க வேண்டும். பஸ்ஸில் போய் மூணு மணித்தியாலங்களில் கதிர்காமத்தில் இறங்குங்கள். கடவுளின் அருகே சென்று உங்கள் வணக்கத்தை குறைவின்றி தொடருங்கள். நேரத்தை மீதப்படுத்துங்கள். கடவுள் புதிய கண்டுபிடிப்புகளுக்கு இடந்திருக்கிறார். அவரை வணங்குவதற்கும் வாகனங்களை பயன்படுத்துங்கள். காடு காடாக காடு காடாக அவரை தேடி செல்ல வேண்டாம். காலம் கடந்துவிடும். நீங்கள் கடவுளை சென்றடைய அற்புதங்களை காண அதிக நாட்கள் சென்றுவிடும். காடுகளில் கடவுள் இல்லை. அது ஒரு பாத யாத்திரை அன்பர்கள் இன்பங்காணும் ஒரு வழிமுறை. சில ஏழைகளுக்கு அது ஒரு மூன்று மாத பிழைப்பு. சில அதிகாரிகளுக்கு அது ஒரு நிரந்தர தொழில். சில மக்களுக்கு கடவுள் வணக்கத்துடன் ஒரு மகிழ்ச்சி காலம். இன்னும் சில மக்களே தங்கள் குறைகளை சுமந்து கொண்டு கடவுளை தேடி காடு காடாக அலைகிறார்கள். கடவுள் அவர்களின் நல்ல மனசுக்கு பரிசு அளிப்பார். மகிழ்ச்சி அடைவார்கள். நீங்கள் புறப்படுங்கள். மனிதர்கள் உள்ள பாதை வழியாக செல்லுங்கள். மனித குடிப்பு குடியிருப்புகளில் இராப்பொழுதையும் பகல் பொழுதையும் கழியுங்கள். மனித மனங்களுக்கு முறையான கடவுள் வணக்கத்தையும் மகிமையையும் கற்றுக் கொடுங்கள். சேர்ந்து வணங்குங்கள். கதிர்காமத்தை சென்றடையுங்கள். அங்கு நெருக்கமாக அமர்ந்து கல கடவுளிடம் கையேந்தி உங்கள் கோரிக்கைகளை முன்வைத்துவிட்டு பத்து நாட்கள் முடிய வாருங்கள். அதனுடன் உங்களுடைய வணக்கத்தை முடித்து விடாதீர்கள். அடுத்த வருடம் வரும் வரையும் காத்திருக்காதீர்கள். உங்கள் முறையான வணக்கத்தை ஒவ்வொரு நாளும் தொடருங்கள். கடவுள் உங்களை கைவிட மாட்டார்.